கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அதே போல் சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் சனி பகவானும், ரூண ரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்தில் ராகுவும், விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்கள் மட்டுமில்லாமல் செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்கள் முழுவதுமே பெயர்ச்சியாகி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்கும், சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், சூரியன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், புதன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். குரு பகவானுடைய இந்த நிலையின் காரணமாக சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு அல்லது தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அது மட்டுமில்லாமல் காதுகுத்து, மணி விழா, திருமண விழா, பிள்ளைக்கு பேர் வைப்பது, வளைகாப்பு போன்ற சுபகாரியங்கள் நிகழ இருக்கு. அதே போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க உத்தியோகத்தில், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு. அதே போல் ரூணரோக சத்ரஸ்தானமான ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். கடன், எதிரி, நோய் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பாபகிரகமான ராகு சஞ்சரிப்பது சாதகமான ஒரு நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம்.
அது மட்டுமில்லாமல் கடனை பொறுத்த வரைக்கும் கடனை அடைக்க முடியாமல் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இருந்த எதிரிகள் தானாக விலகி நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் அமையிருக்குதுங்க. அதே போல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பதால விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நீர் பற்றாக்குறை போன்றவை ஏற்படுங்க. இருந்தாலும் அவை பயிர்கள் விளைச்சலை எந்த விதத்திலும் பாதிக்காது. அதற்குள் கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவதால வருமானம் என்பது நீங்க எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருக்குங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும் என்பதை சூரியனுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு அந்த முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி மற்றும் ராகு ஆகிய இரு வீரியம் நிறைந்த கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க இந்த ஜூன் மாதம் முழுவதுமே. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் கூட சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால இந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானமும் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. அதுவும் நீங்கள் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து திட்டமிட்டு செலவு செய்வதன் மூலமாக கடன் வாங்குவதை உங்களால் குறைத்து கொள்ள முடியும் அல்லது கடன் வாங்காமலேயே இருக்கலாங்க. எளிய சிகிச்சை மூலம், அதாவது இவ்வளவு நாட்களாக சரும சம்பந்தமான உஷ்ண உபாதைகளினால் அவதிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த ஜூன் மாதம் அமைய இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து குடும்ப ராசியில் சஞ்சரிப்பது அனுகூலமான ஒரு கிரக கூட்டணி என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. மேலதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் அது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக சந்தையில் கடும் போட்டியை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் விலக இருக்காங்க. இதனால் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய முதலீடுகளையும் புதிய கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாங்க. சனி பகவான் மற்றும் ராகு ஆகியோருக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் நிதி நிறுவனங்களாலும் அரசாங்கத்தாலும் நல்ல ஒரு ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை தங்களுடைய பொறுப்பில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்ல. வாய்ப்புக்காக அதிகமாக நீங்கள் அலைய வேண்டி இருக்கும். இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு லாபமும் கிடைக்க இருக்கு. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுடன் நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய திரைமறைவில் உங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை என்பதால அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் தந்திரமாகவும் சாதுரியமாகவும் நடந்து கொள்வது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. படிப்பில் ஏற்பட்டு வந்த சோர்வும் அசதியும் நீங்கி பாடங்கள்ல மனம் மறுபடியும் படியுங்க. அதே போல விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல ஆசிரியர்களுடைய ஆதரவு, உதவி, விளையாட்டு, பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனி எட்டி பறிக்கக்கூடிய அளவிற்கு சாதகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று அதிகமாகவே இருக்குங்க. கடின உழைப்பினாலும் அதிக வெயிலினாலும் வயல் பணிகள்ல சோர்வை ஏற்படுத்தும். ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் பணயம் பணம் விரயமானாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை மட்டும் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது என்பது சற்று சிரமமாக இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.